முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாக திகழ்வது கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள திருவேரகம் என்று போற்றப்படும் சுவாமிமலை. இத்தலத்தில் உறையும் கதிர்வேலன், சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் ஐந்து நிலைகள் உடையது. பெரும்பாலும் பக்தர்கள் கிழக்கு புற மொட்டை கோபுரத்தின் வழியாகவே திருக்கோயிலுக்குள் நுழைகின்றனர். நுழைந்தவுடன் வல்லப்ப கணபதியின் தரிசனம் கிடைக்கிறது. மலைக்கோயிலின் கீழ்த்தளத்தில் மீனாட்சியம்மன், சோமாஸ்கந்தர், விஸ்வநாதர், விசாலாட்சி, தட்சிணாமூர்த்தி ஆகியோரின் சன்னதிகள் அமைய பெற்றுள்ளன. மூலர் சுவாமிநாதர் ஆறடி உயரத்தில் கையில் தண்டம், தலையில் உச்சி குடுமி, மார்பில் பூணூல் ஆகியவற்றுடன் காணப்படுகிறார். முருகன் வலது கரத்தில் தண்டாயுதத்துடனும் இடது கையை தொடையை மீது வைத்தபடி யோக நிலையிலுள்ள குருவாக நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என மூன்று சக்திகளும் ஒருங்கே அமையப்பெற்ற வஜ்ரவேலுடன் காணப்படுகிறார். கிழக்கு நோக்கி நின்று திருவருள் பாலிக்கும் சுவாமிநாதனுக்கு தங்க கவசம், வைரவேல், தங்க சகஸ்ர நாம மாலை, ரத்தின கிரீடம் போன்றவை பல்வேறு அணிகலன்கள் அணிவிக்கப்படுகின்றன. இத்தல முருகன் விபூதி அபிஷேகம் செய்யும் போது ஞானியாக காட்சி தருவார். சந்தன அபிஷேகம் செய்யப்படும் போது பாலசுப்பிரமணியமாக கம்பீரமாக காட்சி தருவார். கருவறையில் சுவாமிநாதன் நின்றிருக்கும் பீடம் சிவலிங்க ஆவுடையாகவும் அதன் மேல் எழுந்தருளி இருக்கும் சுவாமிநாதன் பானலிங்கமாகவும் காட்சி தருகிறார். சிவனும் முருகனும் ஒன்றே என்பது போல் இந்த அமைப்பு உள்ளது. மூலவருக்கு எதிரில் மயிலுக்கு பதிலாக யானை வாகனம் உள்ளது. இது இந்திரன் காணிக்கையாக வழங்கிய ஐராவதம் என சொல்லப்படுகிறது. நெல்லி மரம் சுவாமிமலையின் தல விருட்சமாகும். நெல்லி மரத்தை வடமொழியில் தாத்ரி என்பர். அதனால் சுவாமிமலையை தாத்ரிகிரி என்று குறிப்பிடுகின்றனர். மேலும் சிவகிரி, குருவெற்பு, குருமலை, சுவாமி சைலம் போன்ற பெயர்களும் உண்டு.